ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி பாப்பாவுக்கு ஸ்கூல் லீவுங்கிறதால லஞ்சுக்கு பரோட்டா செஞ்சு தாங்கம்மான்னு சொல்லி கேட்டிருந்தா, அதனால் நான் இன்றைக்கி லஞ்சுக்கு பரோட்டா தான் செய்ய போகிறேன். சுலபமாகவும் இருக்கும், சூப்பரான சுவையிலையும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். பரோட்டா செய்கிறதுக்கு நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் 2 கப் எடுத்துருக்கிறேன். அதில் 1 டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தனியாக பிரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். 1 கப்பு பாலை முதல்ல ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். மீதி இருக்கிற 1 கப்பு பால் ஓரமாக இருக்கட்டும். மாவு பிசைஞ்சு கொடுக்கும்போது பத்தலை அப்படின்னா நம்ம வந்து சேர்த்து விட்டு மாவு நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். இப்போ தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து பாலை நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் 2 கப்பு மைதா மாவு சேர்த்துக்கலாம். இந்த மாவோட அளவு வந்து 1/2 கிலோ இருக்கும். மைதா மாவு சேர்த்ததுக்கப்புறம் மாவை நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துக்கிட்ட பால் வந்து பத்தலை. இப்போ மீதி இருக்கிற 1 கப்பு பாலையும் சேர்த்து நல்லா வந்து சாஃப்டாக பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். நல்லா பிசைஞ்சு கொடுத்தாச்சு. இப்போ இது கூட ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு இன்னுமே நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். இந்தளவுக்கு பிசைஞ்சு கொடுத்ததுக்கப்புறம் மார்பிள்ஸை வந்து சுத்தம் பண்ணிவிட்டு கல் மேலே எடுத்து வச்சுக்கலாம். கல் மேலே எடுத்து வச்சு மாவை நல்லா இழுத்து விட்டுட்டு நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு கொடுத்தாச்சு. இதை வந்து கரெக்டாக வந்து 1 மணி நேரத்துக்கு மூடி போட்டுடலாம். நல்லா வந்து ஊறி வரட்டும். 1 மணி நேரம் கழித்து பார்க்கும்போது மாவு எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ மறுபடியும் வந்து ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துட்டு மாவை இன்னுமே நல்லா இழுத்து விட்டு நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு மாவு வந்து இழுத்து விட்டு பிசைஞ்சு கொடுக்குறோமோ அந்தளவுக்கு வந்து அந்த பரோட்டா வந்து சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இந்த அளவுக்கு வந்து பிசைஞ்சு கொடுத்தாச்சு. இப்போ மறுபடியும் வந்து மேலாப்பில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து மறுபடியும் வந்து ஒரு 15 நிமிஷத்துக்கு மூடி போட்டுடலாம். 15 நிமிஷம் கழித்து பார்க்கும்போது மாவு இன்னுமே சாஃப்டாக இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த மாவை ஒரு உருட்டு உருட்டி ரெண்டாக பிரிச்சுக்கலாம். முதல் பாதி மாவை நீல வாக்கில் உருட்டி எடுத்துக்கலாம். உருட்டிட்டு ஒரு கத்தியை வச்சு நமக்கு ஒரு பால் சைஸ்க்கு வந்து எந்த அளவுக்கு மாவு தேவையோ அந்தளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்த மாவில் வந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு பால் மாதிரி ஷேப் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஷேப்பாக பால் சைஸில் உருட்டி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி மொத்த மாவையும் எடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் வச்சுட்டு மேலாப்பில் கொஞ்சம் எண்ணெயை தொளிச்ச மாதிரி ஊற்றி விட்டுறலாம்.
இந்த மாதிரி எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் மூடி போட்டுடலாம். மறுபடியும் வந்து ஒரு 15 நிமிஷத்துக்கு நல்லா எண்ணெயிலே நல்லா ஊறி வரட்டும். 15 நிமிஷம் கழித்து பார்க்கும்போது மாவு இன்னுமே சாஃப்ட் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ ஒரு பால் எடுத்து மறுபடியும் வந்து கல் மேலே வச்சுட்டு எந்த அளவுக்கு பேப்பர் மாதிரி உருட்ட முடியுமோ அந்த அளவுக்கு பேப்பர் மாதிரி உருட்டி விட்டுக்கலாம். உருட்டி விட்டுட்டு மேலாப்பில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து நல்லா எல்லா பக்கமும் அப்ளை பண்ணி விட்டுறலாம். அப்ளை பண்ணிவிட்டு கத்தியை வச்சு முதல் எஜ்ஜையும் கடைசி எஜ்ஜையும் விட்டுட்டு உள்ளுக்குள்ளே மட்டும் லேயர் லேயராக இந்த மாதிரி நெருக்கமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து மாவை நல்லா இழுத்து விட்டு ரோல் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், பரோட்டா வந்து கரெக்டான லேயரில் உங்களுக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த அளவுக்கு லேயர் வந்து அக்யூரேட்டாக இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக வந்துருச்சு பரோட்டா வந்து. இதே மாதிரி மொத்த மாவையும் நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ரெடி பண்ணியாச்சு. மறுபடியும் மிக்சிங் பவுலில் போட்டு கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்து நல்லா வந்து இன்னும் ஒரு 10 நிமிஷத்துக்கு இந்த லேயரோடையே வந்து நல்லா எண்ணெயிலே வந்து ஊறி வரணும். அப்போ தான் வந்து நம்ம வந்து பரோட்டா ஷேப்புக்கு வந்து நம்ம திரட்டி போடும்போது அந்த லேயர் வந்து கரெக்டாக நமக்கு கிடைக்கும். பாருங்கள், 10 நிமிஷம் கழித்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற லேயர் பாலை கல் மேலே வச்சு இந்த மாதிரி விரலை வச்சே வந்து ப்ரெஸ் பண்ணால் போதும். கட்டையை வச்சு எதுவும் தேய்க்கக்கூடாது. இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா இழுத்து விட்டுக்கணும். ரொம்ப சன்னமாகவும் இழுத்து விடக்கூடாது. அப்படி சன்னமாக இழுத்து விட்டிங்கன்னா அந்த லேயர் வந்து உங்களுக்கு தெரியாமல் போயிடும். இப்போ நல்லா காய வச்ச தோசை தவாவில் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்து விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பரோட்டாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பரோட்டாவுக்கு மேலேயும் எண்ணெய் சேர்த்து நல்லா ரெண்டு பக்கமும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா செவக்க சுட்டு எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தான் உள்ளுக்குள்ளே இருக்கிற மாவெல்லாம் நல்லா வெந்து வரும். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து பரோட்டா வந்து ரெடியாக இருக்குன்னு லேயர்லாம் அழகாக தெரியுது பாருங்கள். ரெடி ஆயிடுச்சு. ரெடியான பரோட்டாவை ஒரு ஹாட் பாக்ஸில் வச்சிடலாம். மொத்தமாக ஒரு 4 பரோட்டா சேர்ந்ததுக்கப்புறம் நம்ம வந்து தட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், 4 பரோட்டா வந்து சேர்ந்துருச்சு. இப்போ வந்து நல்லா சுற்றி விட்டு நல்லா தட்டி தட்டி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் தட்டி விட்டுட்டு அடுத்து வந்து பின்பக்கம் இருக்கிறத மேலே எடுத்து போட்டு மறுபடியும் வந்து தட்டி விட்டுக்கலாம். அடுத்து சென்டரில் இருக்கிற ரெண்டையும் வந்து திருப்பி விட்டு அதையுமே வந்து தட்டி விட்டுக்கலாம். அப்போ தான் எல்லா பரோட்டாவில் இருக்கிற லேயருமே வந்து நமக்கு வந்து நல்லா அழகாக தெரியும். இந்த மாதிரி பாருங்கள்.
லேயர் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குதுன்னு பாருங்கள். அவ்வளோதான், நான் மொத்த பரோட்டாவுமே சுட்டு எடுத்தாச்சு. இதே மாதிரி ரொம்ப சுலபமான முறையில் செய்முறை விளக்கம் கொடுத்துருக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மாவு ஊறுற கேப்பில் நான் வந்து எம்டி சால்னாவும் வச்சுட்டேன். அவ்வளோதான், பிள்ளைங்களுக்கும் சர்வ் பண்ணிட்டேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறுபடியும் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.